அதாவது ஜனாசா தொழு ஜனாசா சம்பந்தமான கேள்வி என்னன்னா, ஒருவர் இறந்து போய்விடுகின்றார். இறந்து போனவுடனே என்ன செய்யறாங்க, உடனே அவர் அணிந்திருந்த ட்ரெஸ் எல்லாம் என்ன செய்கிறாங்க, மாற்றுறாங்க.
அப்படின்னா
அதுக்கு பேர் கசபு மாற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கசபுனா துணி மாற்றுதல், கசபுனா துணி தான், துணியை மாற்றுதல் அப்படிங்கிறது தான் அதுக்கான பெயர். அது ஒன்று செய்கிறாங்க. ரெண்டாவது என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த ஜனாசா தொழுகைக்கான நேரம் வந்தப்போ ஜனாசா முறையாக குளிப்பாட்டி கஃன் பண்ணி என்ன செய்கிறாங்க, ரெண்டாவது முறை என்ன செய்கிறாங்க, குளிப்பாட்டி என்ன செய்கிறாங்க, கஃன் பண்ணுறாங்க. இதை இதில் வந்து இது சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூன்றாவது என்னென்னா வந்து ரொம்ப தூரம் ரொம்ப நாளுக்கு ரொம்ப நேரம் கழித்து அடக்கம் செய்கிறாங்க, வெளியூர்களுக்கெல்லாம் கொண்டு போய் அடக்கம் செய்கிறாங்க, இதெல்லாம் சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. முதலாவது விஷயம் என்னென்னா, ஒருவர் இறந்த பிறகு என்ன செய்யணும்னா, ஏன் அந்த கசவு மாற்றுதல் என்பது மார்க்கத்துக்கு முரணான விஷயம்லாம் கிடையாது. ஏன் அந்த துணியை மாற்றுறாங்க அப்படின்னா, அந்த உடலில் வந்து கழிவுகள் எல்லாம் வருவதற்கான, இறந்த பிறகு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, பெரும்பாலும் இருக்குது. அப்போ அந்த உடலை சுத்தமாக வைப்பது என்பது உறவுகளுடைய கடமைகளில் ஒன்றாக இருக்குது. அதனால தான் என்ன செய்கிறாங்க, கசவு அப்படிங்கிற அந்த துணியை மாற்றுறது, மாற்றுறதை விட அதில் ஏதாவது நஜீஸ் போட்டிருந்தால் அதெல்லாம் சுத்தம் செஞ்சு என்ன செய்கிறாங்க அப்படின்னா வேறு துணியை வந்து மாற்றி வைப்பாங்க. இது இயற்கையிலே வந்து ஒரு மரணம் அடையும் போது ஒரு உடலுக்கு வரக்கூடிய அந்த விஷயங்களை சரி செய்வதற்காக செய்கிறது தான். இது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான், எந்த விதமான தவறும் கிடையாது. ரெண்டாவது, குளிப்பாட்டுதல் என்பது ஒரு முறையின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பாட்டுதல் என்பதை கட்டாயமாக்கியிருக்கிறாங்க. அந்த கட்டாயமான குளிப்பாட்டுதலை அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு முன்னால் என்ன செய்யணும், குளிப்பாட்டி அதுக்கு முறையாக கஃனிட்டு என்ன செய்யணும், அடக்கம் பண்ணணும். அது வந்து கட்டாயமான ஒன்று தான். இப்போ ஒரு சில உடல்கள் நம்ம என்ன செய்கிறோம், மூத்தா போயிடுறாங்க. வந்து ஒரு காலைல ஒரு ஒம்பது மணிக்கு மூத்தா போகிறாங்க, நம்ம லொஹருக்கே எடுத்துருவோம் அப்படிங்கிற அடிப்படையில் நேரடியாக குளிப்பாட்டலாம் அப்படின்னா தாராளமாக குளிப்பாட்டிடலாம். அப்போ கசப்பு மாற்றிட்டு தான் கட்டாயம் கசப்பு மாற்றணும், அதுக்கப்புறம் தான் குளிப்பாட்டணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒரு ஒம்பது மணிக்கு மூத்தாயிடுறாங்க, பன்னெண்டு மணிக்கு எடுக்கிறோம், மூணு மணி நேரம் தான் இருக்குது. இடையில வந்து குளிப்பாட்டுறதுக்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் என்ன செய்ய ஆயிரும். அப்போ நேரடியாக என்ன செய்யலாம், தாராளமாக குளிப்பாட்டிடலாம். அதில் வந்து கசப்பு கட்டாயம் என்பது கிடையாது. கொஞ்ச நேரம் வைக்கிறாங்க அல்லது உடலில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வெளியாக இருக்குது, அதுக்கப்புறம் தான் நம்ம குளிப்பாட்டி அடக்கம் செய்வோம் அப்படின்னா கசப்பை மாற்றுறது தான் நல்லது. சரிங்களா? அது எப்போதுமே உள்ள விஷயம் என்ன அப்படின்னா, ஒருவர் இறந்து விட்டால் அவர் எவ்வளோ விரைவாக அடக்கம் செய்கிறோமோ அவ்வளோ விரைவாக அடக்கம் செய்வது தான் மார்க்கம் நமக்கு காட்டி தந்த நடைமுறை. ஏன்னா நல்லவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த உடல் வந்து புலம்பிக்கிட்டே இருக்கும், என்னை சீக்கிரம் மண்ணறைக்கு கொண்டு போங்க, மண்ணறைக்கு கொண்டு போங்கன்னு புலம்பிக்கிட்டே இருக்கும். தீயதாக இருந்தால் என்னை சீக்கிரம் கொண்டு போயிடாதீங்க கொண்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில் நாம் எந்த அளவுக்கு விரைவாக ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு விரைவாக ஜனாசாவை அடக்கம் செய்ய நல்லது தான். ஆனால் ஒரு கால சூழ்நிலைகள், இதுக்கப்புறம் ஒருத்தர் பார்க்க முடியாது, அதனால் வந்து ஒரு அரை மணி நேரம், அரை நாள், ஒரு நாள் தாமதப்படுத்தி ஒரு உறவுகளை வந்து சந்திக்க முடியுமே அப்படிங்கிற அடிப்படையில் செய்யும்போது ஒரு பாரதூரமான ஒரு குற்றமாக என்ன செய்ய முடியாது, அதை கருத முடியாது. அல்லாஹுடைய தூதருடைய ஜனாசாவே மூணு நாள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் என்ன செஞ்சாங்க, அடக்கம் செஞ்சதெல்லாம் பார்க்குறோம். அப்போ வந்து என்னன்னா, விரைவாக அடக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அதை செய்வது ஆகச் சிறந்தது. இப்போ இல்லை, இங்கே உறவுகள் யாருமே இல்லை, எல்லா ரத்த உறவுகளும் இங்கே தான் இருக்கிறாங்க, ஒரு கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம், நமக்கு அடுத்து ஒரு ஆறுதலுக்காக ஒருத்தர் கூட நிற்கணுன்னா கூட ஆள் இல்லை அப்படிங்கிறப்ப தான் என்ன செய்கிறாங்க, கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து அது பெரிய பாரதூரமான மார்க்கத்திற்கு எதிரான குற்றமாக என்ன செய்ய வேண்டியதில்லை, நம்ம பார்க்க வேண்டியது.